நேயர்கள் இந்த ஆசிரமத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது பத்து மணி அளவுக்கு இங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிடுறாங்க. பன்னெண்டு டு ஒன்றரை பயிற்சி வகுப்பு நடக்குது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இங்கே இலவசமாக மதிய உணவு வழங்கப்படுது. இன்னும் சிலர் நாங்கள் நிரந்தரமாக இங்கேயே தங்கி கற்றுக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. தற்போது அந்த வசதி இங்கே இல்லை. மாதம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் இங்கே வந்து கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி என்ன உணவுமா இங்கே?
கந்தக்காய் குழம்புங்க, ரசம்.
முப்பது வருஷமாக நான் இதில் இந்த வாசி யோகத்தில் இருக்கிறேன். பலனுன்னு சொல்லும் பொழுது நான் வந்தது வந்து மெடிடேஷன் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் உள்ளே பூந்தேன். அந்த உள்ளே பூந்த இது இதுக்கு வந்த உடனே இதனோட தன்மையே வேறையாக இருந்தது. ஆனால் அதை உடனே தெரிவிக்கலை. ஒரு பதினஞ்சு வருஷம் அனுபவத்துக்கு பின்னாடி தான் இந்த சித்த வித்தைங்கிறது எதை நோக்கி போகுதுங்கிறது நமக்கு தெரியுது. நம்ம உடம்பு சரியில்லாமல் டாக்டர்ஸுக்கிட்ட போனால், மனநிலை சரியில்லாமல் டாக்டர்ஸ்கிட்ட போனால் அவங்க மெடிடேஷன் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த மெடிடேஷனுங்கிறது ஒரு மருந்து மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால் சரி, என்னோட உடலுக்கும் என்னோட மனதுக்கும் நாம் பண்ணலான்னு தான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது சித்தர்கள் பாடல்கள் இதெல்லாம் படிக்கும்போது கூட நாம் அந்த அளவுக்கு ம முன்னேற்றமே எங்களுக்கு புரியலை. நாளாக நாளாக திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக சித்த வித்தை என்ன என்ன இது எதுக்கு செய்கிறது, அதை கண்டுபிடிச்ச சிவானந்தர் வந்து அவர் எதுக்காக மக்களுக்கு போதிச்சாருங்கிற விவரமெல்லாம் இப்போ கொஞ்ச நாளாக தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது தெரிய ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு நாம் கொஞ்சம் வீக்காக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கே இருபது வருஷம் ஆயிடுச்சு. இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன். நாங்கள் விளையாட்டாக தான் கற்றுக்கிட்டு இருந்தோம். அதுவும் ஒரு மெடிசனுங்கிற மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். மெடிடேஷன் பண்ணணும், காலையிலையும் சாயங்காலம் பண்ணணும். பண்ணனா உடம்பு நல்லா இருக்கும். டாக்டரோட ஒரு உத்தரவுப்படி தான் நான் என்னோட மனநிலைக்கு நான் வந்து கற்றுக்கிட்டேன். நான் அதை மட்டும்தான் என்னோட மைண்ட் செட்டில் இருந்தது. நம்ம தியானம் பண்ணுறோம், ஆனால் தியானத்தின் நோக்கம் வந்து வேற, அது உயர்ந்தது. அது வந்து எனக்கு தோணலை. தியானம் இந்த சித்த வித்தைங்கிறது வந்து உயிர் காப்பான் அப்படின்னு தான் சொல்லணும் இதை. ஏன்னா மனிதனுக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்ட வயசு வந்து நூற்றி இருபதுன்னு சொல்கிறாங்க. ஆராய்ச்சியிலையும் சொல்கிறாங்க, எல்லா வகையிலையும் சொல்கிறாங்க நூற்றி இருபது. அந்த நிர்ணயங்கிறது எங்கே இருக்குது?
அது எப்படி உருவாக்கப்படுது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சாதான் நாம் மேல்நிலைக்கு போக முடியும். முன்ன வந்து நமக்கு நம்மளோட உயிர் எங்கே இருக்கிறதுங்கிறத நமக்கு தெரியாது, தெரியாம இருந்தது. வித்தை கத்துக்கிட்ட பின்னாடியும் நமக்கு அதை புரியாம தான் இருந்தது. ஆ அது இருக்கிற, ஏன்னா குருமார்கள் நம்ம சொல்லும் பொழுது அதை வந்து நாம் ஏற்றுக்கிட்டாதான் அடுத்தது மேல்படிக்கு போக முடியும். இப்போ ஸ்கூலில் வந்து ஆசிரியர் சொல்லி கொடுக்குற பாடங்களை முதல் அடிப்படை பாடங்களை நாங்கள் நம்பினாதான் அடுத்தது மேல் மே கொண்டு நாங்கள் படித்து ப்ரொஃபஸராக முடியும், இல்லாட்டி சயின்டிஸ்ட் ஆக முடியும். அந்த மாதிரி தான் இது நாம் கற்றுக்கிறது வந்து எந்த நிலை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இது இது வந்து உயர்ந்த நிலைங்கிறது வந்து இறைவனை அடைகிறது அப்படிங்கிறது தான் முழு அளவு, முழு நோக்கம், முழு அளவுங்கிறதும் அதுதான். இறைவனை அடைகிறது தான் முழு அளவு. அது அதை அதை நோக்கி தான் பயணிக்கணும்னுட்டு நம்ம சிவானந்த பரமஹம்சர் நமக்கு கூறியிருக்கிற இது அருள். அதை நோக்கி தான் பயணம். இது வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டு பொழுதுபோக்காக கற்றுக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஐயா, நீங்கள் இந்த மார்க்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்வியல் ஏதோ மாற்றம் உங்களால் உணர முடியுதா?
ஆ அது ஆ அது மாறி இருக்குங்க. அது மா அது மாறுறது வந்து இயல்பாக. அது ஃபஸ்ட் டைம் ஸ்டார்டிங்கில் அது வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கற்றுக்கும் போது, பயிற்சி பண்ணும்போது, கற்றுக்கிட்டு பயிற்சி பண்ணும்போது ஒரு ஆறு மாதத்துலேயே நமக்கு தெரியும் உடலுக்குள்ள ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது போலவோ என்னமோ தெரியலை. ஆனால் நம்மளோட குணங்கள்ல இருந்து எல்லாமே சிறிது சிறிதாக மாறுபட்டுக்கிட்டே வருது. மாறுபட்டுக்கிட்டு வரும்பொழுது நம்மளோட யாருமே நம்மளை திருத்த வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாம்பளாவே மாறிடுவோம். ஆனால் அந்த பயிற்சி மட்டும் தினம் இரு வேளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், விடாமல் செய்யணும். ஒரு மணி நேரம் காலையில், ஒரு மணி நேரம் சாயங்காலம், ஒரு மணி நேரம். அவங்க சொல்கிறது அரை மணி நேரம் செஞ்சால் கூட போதுங்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கும். ஆனால் அரை மணி நேரம் பத்தாதுன்னு தோணும். இது வந்து உடல் உள்ளார கெட்டு போச்சு. அது கெடாமல் வைக்கணும்னா நாம் சி அதாவது இள வயதிலேயே நம்ம இது வந்து பதினாலு வயசுல இருந்து இந்த வித்தை கற்றுக்கலாம் அப்படின்னு இருக்கு. அந்த பதினாலு வயசுல எந்த தாய் தந்தையர் வந்து தன் மகனுக்கு கற்றுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்களோ அவன் ஆரோக்கியமாக இருப்பான். அவன் பயிற்சி பண்ணனா அவனுக்கு வந்து வியாதியே கிடையாது.
அவனுக்கு வியாதி கிடையாது. நீங்க சொல்ற அந்த வியாதி வரும்போது வியாதி நல்லாவுதா அப்படின்னு சொல்றீங்களா? வியாதி நல்லா ஆகாதுன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு மனசுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வரும். டாக்டர் சொல்லாத கட்டுப்பாடெல்லாம் இதுல நமக்கு தானாவே உருவாகும். அவர் உணவை குறைன்னா நாங்கள் குறைக்க மாட்டோம், வாக்கிங் நடன்னா நடக்க மாட்டோம். ஆனால் இதில் வந்து நமக்கு தானே நம்ம முன்னொருத்தர் திருத்த வேண்டியதில்லை, நாமளே திருந்திக்குவோம். இன்னொன்று, யாரையும் யாரும் திருத்த முடியாது. இது ஒரு முக்கியமான வார்த்தைங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்லி நான் திருந்தினேன், இவர் சொல்லி நான் திருந்தினேன்னு சொல்லவே முடியாது. ஆனால் தி திருந்தணும்னு நான் நினச்சிட்டா யார் சொன்னாலும் கேட்பேன்.